மாரிதாசன் ஒரு ஆள். அந்த வழக்கிலும் இதே போல் அவசரமாக எடுத்து நாளை நாளில் குவாஸ் பண்ணார். பதில் மனுவும் போடலை, அதுக்கு டைம் கொடுக்கல. நாலே நாளில் வந்து குவாஸ் பண்ணார்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி இதுவும் ஆயிருக்கு இப்ப.
அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு இது உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்க. உச்சநீதிமன்றம் தான் அதை உத்தரவு ரத்து பண்ணாங்க. இது நேரடியாக ஒரு வழக்கில் இடையீடு செய்வது, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறது, நீதிபதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது.
ஓ,
இது நேரடியான குற்றம், நேரடியாக கிரிமினல் கண்டெம்ட், 100% கண்டெம்ட். அப்படி இருக்கிற போது நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு வந்து தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைப்பார். அப்போ யாரோ பார்க்க வராங்க ரெண்டு பேர், அது சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ள அதிகாரம் உள்ள நபர்கள்னா அவர்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாமே, நீதிபதி எதுக்கு பார்க்குறாருன்னு கேட்குறேன். அப்போ அடிக்கடி இப்படி பலரையும் சேம்பரில் சந்திக்கிற வழக்கம் இருக்கா? அப்போ எதனால் சந்திக்கணும்?
சரி.
இந்த கேள்வியெல்லாம் வருமா வராதா? savukku shankar என்ன தேசத்துக்காக ரத்தம் சிந்திய மாவீரன்னா, மக்களுக்காக போராடணும்னா எங்கேயாவது மக்கள் பிரச்சனை ஜெயிலுக்கு போயிருக்கானா, இல்லை ஆக்டிவிஸ்டா எந்த அமைப்பு இயக்கத்தில் வந்து இருந்து செயல்பட்டிருக்கானா? ஒரு சில்லற பையன் இந்த யூடியூப்பு இதை வச்சுக்கிட்டு வந்து மிரட்டி காசு பறிக்கிற ஒரு இணையதள கைக்கூலி, காசு கொடுத்தா எங்கிட்டனால வந்து பேசுவான். பாலாஜி அவர்கள் வந்து இன்றைக்கே இதை விசாரித்து முடிக்கணுன்றது ஒத்துக்கிறல, அவர் ஒத்துக்கிறல.
ம் ம்
அரசாங்கத்துக்கு பதில் மனு தாக்கல் செய்ய வாய்ப்பு கொடுத்து அதற்கு பிறகுதான் அந்த வழக்கு விசாரிக்கணுன்றது அவர் ஸ்டாண்டு.
ஓகே
இன்றைக்கே விசாரித்து முடிவு பண்ணணுன்றது நீதிபதி திரு GR சுவாமிநாதனோட ஸ்டாண்டு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக சவுக்கு சங்கருடைய விசாரணை, அதாவது குண்டர் சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைக்கக்கூடியதுதான் வந்தது. இன்னைக்கு GR Swaminathan வந்து அதை ரத்து செய்திருக்கிறாரு. பாலாஜிங்கிற நீதிபதி அதை நிறுத்தி வச்சிருக்கிறாரு. என்ன நடந்தது, என்னவாக முடிய வாய்ப்பு இருக்கு?
அதாவது சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் வந்து உத்தரவு போட்டு அவர் குண்டாசில் இருக்கிறார் உள்ள. இன்னும் நிறைய எஃப்ஐஆர் அவர் மேலே போடப்பட்டு, குறிப்பாக பெண் காவலர்களை கேவலமாக பேசினது அப்படின்றதா அவர் மேலே முக்கியமான குற்றச்சாட்டு. வரிசையாக நிறைய எஃப்ஐஆர் போட்டு உள்ளே இருக்கார். இப்போ குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து போடுறாரு savukku shankar. சவுக்கு சங்கரோட அம்மா மூலமாக போடுறாங்க. அந்த வழக்கு நேற்று வந்து விசாரணைக்கு வந்து வருது. நீதிபதிகள் திரு GR swaminathan, திரு பாலாஜி அவர்கள் முன்னாடி வந்து விசாரணை. அந்த வழக்கு பொதுவாக ஒரு குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருத்தருக்கு வந்து அதை வந்து ரத்து செய்ய சொல்லி ஆக்ட் 14 அதை சொல்லுவாங்க. அதை வந்து ரத்து செய்ய சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டால் முதல் நாள் அட்மிஷனுக்கு வர்றம்போது டிவிஷன் பெஞ்சில் 2 நீதிபதிகள் தான் விசாரிப்பாங்க. அது வந்து 8 வாரம் பொதுவாக வந்து போடுவாங்க. சில கோர்ட்டில் 6 வாரம் வந்து போடுவாங்க. அரசாங்க தரப்பில் போலீஸு பதில் மனு தாக்கல் செய்கிறது. அதற்கு பிறகு பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கு இவங்க அதுக்கப்புறம் ஒரு டைம் வேறு கேட்பாங்க. ஒரு மாதம் டைம் கேட்பாங்க. ஒரு 3 மாதம் கழித்து பதில் மனு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து தான் விசாரணை வந்து நடக்கும். ஒருத்தர் உள்ள குண்டாஸில் உள்ளே போனால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் வந்து முடிஞ்ச பிறகு தான் அவர் வழக்கு விசாரணைக்கு எடுத்து அதுக்கப்புறம் வந்து அது ரத்தாகும்.
ஓகே.
பெரும்பாலும் ரத்தாயிரும். இதுதான் இதுவரையில் உள்ள மதுரை சென்னை உயர்நீதிமன்ற நடைமுறைகள்.
ஓ.
இப்போ இந்த வழக்கில் வந்து நீதிபதிகள் முன்னாடி நேற்று விசாரணைக்கு போகுது. போனே வந்து நீதிபதி திரு GR swaminathan அவர்கள் வந்து மற்ற கேஸெல்லாம் மொத்தம் 15 கேஸு குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி 15 வழக்கு போடப்படுது.
ஓகே.
15 வழக்கை ஒவ்வொன்றா கூப்பிட்டு 14 வழக்கை வந்து 6 வாரம் கழித்து வாய்தா போட்டார்.
ஓ.
15வது வழக்கு சங்கர் வழக்கு. அந்த வழக்கு மட்டும் எடுத்து நான் இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. எனக்கு வந்து இது தொடர்பான ஃபைலை 2 ஆளுக்கே நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 2 ஆளுக்கு அவசரமாக எல்லாத்தையும் வாங்கி 2 ஆளுக்கு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து அவர் உடனடியாக வெளியில் வருவார் அப்படின்றதுக்கான பாசிபிலிட்டி ஒன்றும் இல்லை. அதனால் அந்த ஒரு கிரவுண்ட்லேயே வந்து இதை வந்து ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது இந்த கேஸுக்குன்னு இல்லை, குண்டாஸ் போடுற 1000 கேஸுன்னா 1000 கேஸுக்கு இந்த கிரவுண்ட் இருக்கும். அதனால் வந்து அது ஒரு ரொட்டீனான கிரவுண்டு தான் அது. அதை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அரசாங்க தரப்பில் வந்து அரசு தலைமை வழக்கறிஞரும் குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் வந்து PS ராமனும் அவர் ஜின்னாவும் 2 பேர் வந்து பேசுகிறாங்க. பேசி வந்து இந்த கேஸ் வந்து ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் எப்படி பண்ணுவீங்களோ அப்படி தான் வந்து பண்ணணும், நாங்கள் பதில் மனு வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க.
ம்.
ஆனால் நீதிபதி GR swaminathan அவர்கள் அதை கேட்கல. இல்லை நான் இதை விசாரித்தே ஆவேன், விசாரித்து இன்றைக்கே நான் வந்து முடிவு பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி தலைமை நீதிபதியோட பிரிவு உபச்சார நிகழ்ச்சி வந்து இருக்குது, அதனால் அதுக்கு போக வேண்டிய இருக்குது, இந்த கேஸை நாளைக்கு போகிறேன்னு சொல்லி இன்றைக்கி அந்த கேஸ் மறுபடியும் விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையில் வந்து இன்றைக்கி வந்து திரும்ப கேட்குறாரு.
ம்.
கேட்குற போது வந்து ஏஜி வந்து ரிட் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, இவ்வளோ காலம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் மீறி இல்லை நான் இன்றைக்கி வந்து இந்த வழக்கு வந்து முடிவு இன்னைக்கு பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்குது. அது வந்து சர்ப்ரைஸு. நான் வந்து அதை வந்து என்னன்னு வந்து சொல்லுவேன் அப்படின்னு.
அப்படின்னு சொல்றாரு. ஓகே.
அப்புறம் வந்து கூட இருக்க ஜட்ஜு வந்து திரு பாலாஜி அவர்கள் வந்து இன்றைக்கே இதை விசாரித்து முடிக்கணுன்றதுக்கு ஒத்துக்கறல. அவர் ஒத்துக்கறல.
ம் ம்
அரசாங்கத்துக்கு பதில் மனு தாக்கல் செய்ய வாய்ப்பு கொடுத்து அதற்கு பிறகு அந்த வழக்கு விசாரிக்கணுன்றது அவர் ஸ்டாண்டு.
ஓகே.
இன்றைக்கே விசாரித்து முடிவு பண்ணணுன்றது நீதிபதி திரு GR சுவாமிநாதனோட ஸ்டாண்டு. ரெண்டு பேரும் இப்படி மாறுபட்டு இருக்கிறதுனால வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் சிறை தொடர்பாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே புழலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க, இங்கேயே இருக்கட்டும், அது அரசாங்கம் முடிவு பண்ணி இங்கேயே வந்து வைங்க அப்படின்னு ஒரு டைரக்ஷனும். ரெண்டாவது வந்து savukku shankar அம்மா வந்து savukku shankar தாக்கப்பட்டதாக தொடரப்பட்ட NHRCயில் உள்ள வழக்கை வந்து 4 மாதத்தில் விசாரித்து முடிக்கணும்னு சொல்லி அது ரெண்டு பேரும் ஒருமித்து ஆர்டர் போடுறாங்க. இதை வந்து காலையில் சொல்லிவிட்டு மதியத்துக்கு மேலே வந்து நாங்கள் உத்தரவு வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2:15 மேலே வந்து உத்தரவு வந்து நீதிபதி திரு GR Swaminathan உத்தரவு அவரும் திரு பாலாஜி உத்தரவு ரெண்டு பேரும் வாசிக்கிறாங்க. அந்த உத்தரவில் வந்து இன்னும் உத்தரவு நகல் வெளியே வரல. ஆனால் அவர் உத்தரவில் வாசித்தது என்ன அப்படின்னா வந்து அதை எல்லாரும் வந்து கேட்டிருக்காங்க, ஆன்லைனில் எல்லாரும் பார்த்தாங்க.
ஓகே.
அதில் வந்து ஏன் இன்னைக்கு வந்து இந்த காரணத்தை சொல்லி குண்டாசுக்கு ரத்து பண்ணுறதுக்கான காரணம் சொல்லி ரத்து பண்ணிட்டு இந்த வழக்கை அவசரமாக ஏன் இன்னைக்கு எடுத்தேன் அப்படின்றது காரணம் வந்து குறிப்பாக ரெண்டு பேர் வந்து என்னை சேம்பரில் ஹைலி பிளேஸ்டு பர்சன்ஸ், முக்கியமாக அரசின் அதிகாரத்தில் இல்லை சமுதாய அந்தஸ்தில் உயர்ந்த ரெண்டு பேர் வந்து என்னையை வந்து சேம்பரில் பார்த்து இந்த வழக்கை வந்து இறுதி விசாரணைக்கு நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ம்
அதனால தான் நான் இந்த வழக்கை எடுத்தேன், எடுத்து வந்து நான் இம்மிடியட்டாக வந்து பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இப்போ இதுதான் வந்து பிரச்சனை, இதுதான் பிரச்சனையே.
ஓகே.
இப்போ முதல்ல வந்து அவர் வந்து இந்த வழக்கை இப்படி எடுத்தது வந்து சரியா அப்படின்றது முதல் கேள்வி.
ம்
அதுக்கு வந்து நம்ம சட்டப்படி என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிட் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சால் இது ஹேபியஸ் கார்பஸ் ரிட்டு, இன்னும் வேறு வகையான ரிட்டு மேண்டாமஸு, செர்சியோரிஃபைட் இப்படியெல்லாம் இருக்குது. இது ஹேபியஸ் கார்பஸ். ஹேபியஸ் கார்பஸ் வழக்கை எப்படி விசாரிக்கணும் அப்படின்றதுக்கான ப்ரொசீஜர் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விதிகளை வகுத்திருக்கு.
ம் ஓகே.
அந்த விதிகளுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள். நீதிபதி திரு GR Swaminathan அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அதில் செக்ஷன் 24ல் கவுண்டர் அஃபிடவிட் அப்படின்னு வந்து இருக்குது. கவுண்டர் அஃபிடவிட், ரிப்ளை அஃபிடவிட், அதாவது பதில் மனு. பதில் மனுன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக புரியறதுக்காக வந்து பதில் மனு.
Okay okay okay.
அதில் 24 சப் கிளாஸ் 2 அப்படி இல்லை, any respondent who intends to file a counter affidavit shall unless otherwise ordered file it within 8 weeks from the date of service on him of the notice or rule nisi provided the court may extend the time or condone the delay for sufficient cause. அதாவது ஒரு வழக்கில் எதிர்மனுதாரர் இருக்கிறவர் 8 வார காலத்தில் வந்து பதில் மனு வந்து தாக்கல் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. கோர்ட்டு ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் ஒழிய 8 வாரன்றது பொதுவான ஒரு நடைமுறை.
ஓகே,
அதே போல் 24(3) counter affidavit and the documents in support of a counter affidavit shall be filed together as a paper book with numbered பேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. அது கூட டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணால் அதோட சேர்த்து வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்றதான். இப்போ இதுக்கப்புறம் தான் 25ல் ஹியரிங்னு வருது. அதில் ரெண்டு தரப்பையும் ஹியர் பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் மனு போடுறாரு, எதிர் தரப்புக்கு நோட்டீஸ் போகுது, அவங்க வந்து பதில் மனு போடணும். பதில் மனு போட்ட பிறகு ரெண்டு தரப்பையும் விசாரிக்கணும், விசாரித்து தீர்ப்பு சொல்லணும். இதுதான் பொதுவான நடைமுறை, வழக்கம், ரூல்ஸ்.
வழக்கம். ஓகே, ரூல்ஸ் வேற.
அது நடைமுறை இல்லை, ரூல்ஸ், சட்டம் அது.
ஓகே, ரூல்ஸ். சரி.
அப்போ இந்த வழக்கில் ஏன் இது வந்து கடைபிடிக்கப்படலை? அரசாங்க தரப்பில் சரியாக தான் கேட்குறாங்க, எங்களுக்கு பதில் மனுக்கு தாக்கல் செய்ய டைம் கொடுங்க அப்படின்னு. இதே நீதிபதி 14 பேருக்கு அப்படி சொல்லியிருக்காருல்ல, 15 வழக்கு வருது, 14 வழக்கு குண்டாஸில் எல்லாரும் வந்து பதில் மனு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 15வது வழக்கில் மட்டும் இப்படி செய்ய வேண்டிய அவசியம் தேவையும் என்ன அப்படின்றது தான்.
ம் கேள்வியா இருக்கு.
அப்போ 14 பேர் வந்து ஸ்பெஷல் இல்லை, savukku shankar மட்டும் ஸ்பெஷலான்ற கேள்வி மக்கள் மத்தியில் வருமா வராதா? எல்லாரும் கேட்பாங்களா இல்லையா? இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு முன்னாடி குண்டாசில் அடைப்பட்டவங்க எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கில் உள்ளே இருக்காங்க. அவங்க வழக்கெல்லாம் எடுக்கலை. அப்படி எடுக்காத போது சவுக்கு சங்கரை ஸ்பெஷல் முன்னுரிமை கொடுத்து எடுக்க வேண்டிய அவசியம் எப்படி வந்துச்சு, என்ன காரணம் அதுக்கு அப்படின்றதான் இப்போ வந்து முக்கியமான கேள்வி. அந்த காரணத்துக்கு தான் நீதிபதி ஆர்டரில் என்ன வாசிக்கிறாரு அப்படின்னா, ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அதனால நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம், இப்படி சார் செய்ய முடியுமா அப்படி?
இப்போ எனக்கு அதில் நமக்கு இப்போ கேள்வி வருது, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ்னால் எப்போ பண்ணாங்க, எந்த தேதியில் எத்தனை மணிக்கு எங்கே வந்து பேசினாங்க? அவர் சேம்பர்னு சொல்கிறார், சேம்பரில் எத்தனை மணிக்கு வந்து பேசினாங்க, யார் வந்தது, என்ன பேசினாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்லணும்.
ம்
ஒன்று. இப்போ இயல்பான ஒரு கேள்வி, நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வருது, நேற்று காலையில் வந்து பேசினாங்களா, மதியம் பேசினாங்களா, நைட்டு பேசினாங்களா, இன்னைக்கு பேசினாங்களா அப்படின்றது தெரியலை. வழக்கு விசாரணை வந்த பிறகு அப்படி பேசினாங்களா?
ம்.
இப்போ வழக்கு விசாரணைக்கு வருது, வந்த பிறகு பேசுனாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, நேற்றே நீதிபதியே அந்த வழக்கு அவசரமாக ரெண்டே ஆளுக்கு போட்டு எனக்கு டாக்குமெண்ட் கொடுங்க, இன்றைக்கே டிசைட் பண்ணணும்னு எப்படி சொன்ன?
ஓ, அப்படி கேள்வி.
இப்போ வழக்கு விசாரணை இல்லை, இன்னைக்கு தான் வழக்கு விசாரணை ரெண்டாவது நாளாக வருது. நேற்று வர்றதுக்கு முன்னாடியே, முதல் நாள் விசாரணை வர்றதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் நீதிபதி இன்னைக்கு இறுதி விசாரணை எடுப்பாருன்னு?
ஓ,
எப்படி பார்த்தாலும் லாஜிக் இடிக்குது இல்லை.
ம் ம்
அப்போ முன்னாடி பேசியிருந்தா அவங்களுக்கு தெரியாது நீதிபதி வந்து பொதுவாக நோட்டீஸ் போடுவார்ன்றதான் எல்லாரும் நினைப்போம். இப்போ நீதிபதி வந்து இறுதி விசாரணை எடுத்து இன்றைக்கே ரெண்டே ஆளுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி, அப்போ இன்னைக்கு தான் அவர் இறுதி விசாரணை எடுத்து இன்னைக்கு டேட் போட்டார். இப்படி தெரிஞ்சுன்னா அதுக்கு பிறகுதான் அவங்க பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் சொல்கிறபடி பார்த்தா அப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நேற்றே அவர் ஏன் சீக்கிரம் முடிக்கணும்னு முடிவு பண்ணார் சொல்லுங்க. அப்போ 14 கேஸ் வாய்தா போடுறவர் அதுக்கு பிறகு இன்னைக்கு பேசியிருந்தாங்கன்னா நேற்றே எதுக்கு ரெண்டே ஆளுக்கு டாக்குமெண்ட்டை கொண்டு வாங்கன்னு சொல்லணும்?
ம்.
நான் இப்போ வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லணும். நாளைக்கு நீ ஏன் வாய்தா போடணும்? தேவை கிடையாதுல்ல. அப்போ எப்படி பார்த்தாலும் லாஜிக் இடிக்குது.
ஓகே.
அதை வர உத்தரவு வரும்போது நம்மளுக்கு வந்து அது தெளிவாக வந்து என்னன்ற தெரியும்.
என்னன்னு
அதை இன்னும் வந்து விரிவாக பேசலாம்.
ஓகே,
ஒன்று. ரெண்டாவது, savukku shankar என்ன தேசத்துக்காக ரத்தம் சிந்திய மாவீரன்னா, மக்களுக்காக போராடணும்னா எங்கேயாவது மக்கள் பிரச்சனை ஜெயிலுக்கு போயிருக்கானா, இல்லை ஆக்டிவிஸ்டாக எந்த அமைப்பு இயக்கத்தில் வந்து இருந்து செயல்பட்டிருக்கானா? ஒரு சில்லற பைய இந்த யூடியூப்பு இதை வச்சுக்கிட்டு வந்து மிரட்டி காசு பறிக்கிற ஒரு இணையதள கைக்கூலி, காசு கொடுத்தா எங்கிட்டனால வந்து பேசுவான். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஹைகோர்ட் எடுத்து இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நாளைக்கு எல்லாரும் இதை கேட்க மாட்டாங்களா? சவுக்கு சங்கருக்கு மட்டும் அப்படி வந்து பண்ணீங்களே, எங்களுக்கு பண்ண வேண்டியதானே?
ஒரு முன்னுதாரணம் ஆயிரம் வாய்ப்பு.
சங்கராச்சாரிக்கு அது மாதிரி லீவு நாளில் கோர்ட்டு திறந்துச்சு. ஏபிவிபியோட டாக்டர் சுப்பையாவுக்கு வந்து டைரெக்டாக பெயில் வந்து அங்கே ஃபைல் பண்ணாங்க. மூணாவதாக சவுக்கு சங்கருக்கு இப்படி அர்ஜென்ட்டாக வந்து எடுக்கிறாங்க. இப்போ இவர்கள்லாம் ஸ்பெஷல் கேட்டகரியான்னு கேட்குறாங்க. சங்கராச்சாரி அப்படி என்ன ஸ்பெஷல்? கொலை கேஸ்னால் எல்லாரும் அதில் ஏபிசின்னு யாருனாலும் ஒன்று தான். ஐபிசியில், சிஆர்பிசியில், கான்ஸ்டியூஷனில் ஏதாவது இவங்களுக்கு வழக்கு இருக்கா? இவங்க வழக்கெல்லாம் அப்படி முடிக்கணும்னு savukku shankar வழக்கு, சுப்பையா வழக்கு, இந்த வழக்கு, சங்கராச்சாரி வழக்கு, இப்படி எடுக்க வேண்டிய தேவையும் அவசியம் என்ன? அதாவது ஃபண்டமெண்டல் ரைட் வயலேட் ஆகுதுன்னு சீக்கிரம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
எல்லாருக்கும் எடுங்க, எல்லாருக்கும் எடுக்கலாம்ல. சங்கராச்சாரிக்கு லீவு நாளில் திறக்கிறது, மற்றவங்களுக்கு பெயிலுக்கு லீவு நாளில் திறங்க. இறந்தா வேணா திறப்பாங்க கோர்ட்டு.
ம் ம்
அதே போல் சுப்பையா டைரெக்டாக ஃபைல் பண்ணுறாரு, கீழ் கோர்ட்டில் ஃபைல் பண்ணாமல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போகாமல் டைரெக்டாக ஹைகோர்ட்டில் எல்லாரும் அப்படி ஃபைல் பண்ண விடுங்க. எல்லாருக்கும் அதை செய்யலாம்ல. அடிப்படை உரிமை பாதிக்கப்படுதுன்னா நீதிமன்றம் தலையிடலாம், அது ஒன்றும் நீதிமன்றத்துக்கு பவர் இருக்குது, எப்போ வேணாலும் விசாரிக்கலாம், அதுக்கும் பவர் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஏன் அதை நடக்க மாட்டேங்குது, சிலருக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்ற கேள்வி மக்கள்கிட்ட வருமா வராதா? அது நீதித்துறை மீதான மதிப்பு குறைக்குமா குறைக்காதா? அப்படி எடுத்த காரணம் சொல்லுங்கள். ஸ்பெஷல் காரணம் வந்து என்ன இருக்குது அப்படின்றத வந்து நீதிமன்றம் வந்து நீதிபதிகள் வந்து தெரிவிக்கணும்.
ம்
ஒன்று. இப்போ savukku shankar போன்ற நபர்கள் வந்து அப்படியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று நபர்கள் வந்து கிடையாது. இல்லை நீதிபதி வந்து நீதிபதிகிட்ட வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லிட்டாரு, ஆர்டர்லேயும் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் வந்து சேம்பரில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார். நான் என்ன கேட்குறேன், சேம்பரில் எதுக்கு சமுதாயத்தில் அதிகாரமிக்க அந்தஸ்து மிக்க நபர்களை அலோவ் பண்ணுறீங்க?
எதுக்கு இன்னைக்கு கேஸ் விசாரிக்க போகிறீங்க? காலையில் வந்து பார்த்தா எதுக்கு பார்ப்பாங்க?
ம்
என்ன காரணம்னு சொல்லின்னு உங்களை பார்க்க வந்தாங்க சொல்லுங்கள். உங்கள்கிட்ட ஃபோனில் கேட்டாங்களா? இல்லை ஓஏட்ட சொல்லி விட்டாங்களா? ஒருத்தர் பார்க்க வர்றாங்கன்னு சொன்னால், ரெண்டு பேர் பார்க்க வர்றாங்கன்னு சொன்னால் தனித்தனியாக வந்தாங்களா ஒன்றா வந்தாங்களா? சரி, பார்க்க வர்றாங்க காரணத்தை சொன்னாங்களா இல்லையா? ஜட்ஜை விசாரணைக்கு முன்னாடி பார்க்க வர்றது அப்படின்றது ஒரு நல்ல பழக்கமா? அப்படி வந்தால் ஏற்றுக்கலாமா?
ம்
ஒரு அவசரமான பிரச்சனைக்கு வக்கீல் சங்கத்துலேருந்து போகலாம், பொது பிரச்சனைக்கு. அப்போ கூட சில நீதிபதிகள் வந்து நேர்மையான நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நேரம் வந்து பார்த்தா சரியாக இருக்கும், ஓப்பன் கோர்ட்டில் வந்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ யாரோ பார்க்க வராங்க ரெண்டு பேர், அது சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ள அதிகாரம் உள்ள நபர்கள்னா அவர்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாமே, நீதிபதி எதுக்கு பார்க்குறாருன்னு கேட்குறாங்க. அப்போ அடிக்கடி இப்படி பலரையும் சேம்பரில் சந்திக்கிற வழக்கம் இருக்கா? அப்போ எதனால் சந்திக்கணும்?
சரி.
இந்த கேள்வியெல்லாம் வருமா வராதா? அப்போ நீதிபதி அவர்கள் சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்குன்ற மாதிரி அப்பழுக்கற்று சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், சரிங்களா?
ஓகே.
அப்போ சேம்பரில் பார்க்க விட்டது அப்படின்றது முதல் தவறு, ரைட்டு. சரி, உங்கள்கிட்ட வந்து அப்படி வந்து சொல்கிறாங்க, சொன்னால் வந்து நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க அப்படின்றது தெரியலை. நீதிமன்றத்தில் வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது நேரடியாக ஒரு வழக்கில் இடையீடு செய்வது, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறது, நீதிபதியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இது நேரடியான குற்றம், நேரடியாக கிரிமினல் கண்டெம்ட், 100% கண்டெம்ட்.
ஓ,
அப்படி இருக்கிற போது நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு வந்து தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைப்பாரா இல்லை பெஞ்சுக்கு வந்து அனுப்புவாரான்றது தெரியணும். அப்போ அதை ஆர்டரில் அதையும் சொல்லணும்.
முக்கியமான கேள்வி.
அவங்க யாருன்னு முதல்ல நீதிபதி அவர்கள் வந்து யாருன்ற நபர்களை சொல்லணும், அவங்க என்ன சொன்னாங்கன்றத சொல்லணும். அதுக்கப்புறம் இது வந்து interference in the administration of justice, நீதி நிர்வாகத்தில் நேரடியாக தலையிட்டு அதை சீர்குலை முயற்சி செய்த ஒரு குற்றம்.
ஓகே.
இப்போ சமுதாயத்தில் நீங்கள் ஒரு ஒரு யாரோ அடிதடி, வெட்டுக்குத்து, இல்லை ஒரு திருட்டு, ஒரு பெண்ணை தாக்குறாங்க, ரேப்பு, எது நடந்தாலும் நீங்கள் அதுக்கு உங்களுக்கு நாலேஜ் தெரிஞ்சால் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது வந்து தெரிஞ்ச எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றது வந்து சட்டம், சரிங்களா? அப்படி சில அஃபென்ஸில் கொடுக்கலைனாலும் அதுவே குற்றம். இப்போ போக்சோ ஆக்ட்னு இருக்குது, அதில் வந்து ஒரு ஸ்கூல்ல எல்லாம் நடக்குதுன்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னா அதுவே குற்றம், அதுக்கே அவங்கள வந்து எஃப்ஐஆர் போட்டு தண்டிக்கலாம்.
இது நேரடியாக நீதிபதியே பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்போ ஒரு குற்றம் நடந்தது தெரிஞ்சால் அதை கொடுக்க, அதுக்கு வந்து புகார் அளிக்க வேண்டிய கடமை வந்து எல்லா குடிமகனுக்கும் உண்டு. இதில் நீதிபதிக்கே நேரடியாக வந்து நீதிபதிகிட்டே குற்றம் வந்து நடந்திருக்குதுன்னா அந்த நீதிபதி அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியணும்.
ஓகே.
இப்போ நாளைக்கு ஆர்டரில் அதை பார்க்கணும். உரிய நடவடிக்கைக்கு வந்து அவர் வந்து பரிந்துரைக்கணும், கடும் நடவடிக்கை வந்து அதை வந்து எடுக்கப்படணும். அதே போல் நீதிபதியிலேருந்து சேம்பரில் தொடர்ந்து இப்படி பார்க்குறாங்களா அப்படின்னா சிசிடிவி கேமராவில் ஆய்வு பண்ணுங்கள், ஃபோனில் பேசுகிறாங்களா அதையும் ஆய்வு பண்ணுங்கள். என்னை கேட்டால் இது வந்து சிபிசிஐடியோ சிபிஐயோ விசாரிக்கணும்.
ம்
இது மாதிரி தொடர்ந்து நடக்குதான்னா மக்களுக்கு நீதித்துறை மீது மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கை வந்து வந்துடும். இது நீதித்துறையை சீர்குலைக்கிறது.
ஓகே.
நீங்கள் சேம்பரில் வந்து பார்க்கறது அப்படின்னு எத்தனை நீதிபதி அப்படி எப்படி யார் யார் பார்க்குறா? இது எப்படி எங்களுக்கு தெரியும்? மக்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் கரெக்டாக நடக்குதுன்னு மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் நீதிபதிகளை சேம்பரில் பார்க்க முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு ஒரு கருத்து இதில் வந்து வந்திருக்குது. இது எந்தெந்த நீதிபதிகள் நடக்குது எல்லாத்தையும் விசாரிக்கணும். சிசிடிவி இருக்குல்ல. இப்போ ஒட்டுமொத்தமாக நீதிபதி திரு GR Swaminathan சொன்ன கருத்துக்கு, அந்த செய்திக்கு வந்து ஒரு முழுமையான விசாரணை என்பது தேவை. அந்த விசாரணைக்கு அவரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒன்று, கிரிமினல் கண்டெம்ட் எடுக்கணும். ரெண்டாவது, சிபிசிஐடியோ சிபிஐ அதை விசாரிக்கணும். இது எப்படி வந்து நடக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக விசாரி, இந்த வழக்குன்னு இல்லை, எல்லா வழக்கிலையும் அதில் வந்து விசாரிக்கணும். யார் யார் நீதிபதிகளோட ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும். சேம்பரில் இதுக்கு முன்னாடி எந்தெந்த வழக்கில் பேசியிருக்கிறாங்க, எந்தெந்த வழக்கில் அதுக்கு பிறகு தீர்ப்பு வந்திருக்கு, எல்லா விஷயமும் நம்மளுக்கு வந்து தெரியணும். அதுதான் வந்து ஒரு நீதித்துறை சரியாக இருக்குது அப்படின்றதுக்கான உதாரணமாக இருக்கும். அதை செய்வார் நீதிபதி GR Swaminathan அவர்கள் செய்வார். அவரே இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவார், கடும் நடவடிக்கை எடுப்பார், எடுக்க ரெக்கமெண்ட் பண்ணுவார். நான் வந்து நம்புகிறேன். அது வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து செய்யணும்.
ஓகே. இப்போ இவருக்கு ஜாமீன் இப்போ ஒரு எதிர்முகமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ அது என்னவாக ஒன்று முடிய வாய்ப்பு இருக்கு?
அடுத்து வந்து இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி திரு மகாதேவன்ட்ட வந்து போகும். அவர் வந்து மூன்றாவதாக ஒரு நீதிபதியை வந்து பரிந்துரைச்சு அவர்கிட்ட அந்த வழக்கு போகும். அதுக்கப்புறம் அந்த நீதிபதி வந்து முடிவு பண்ணுவார். அந்த நீதிபதி வந்து இவங்க ரெண்டு பேர் சொன்னதில் எந்த கருத்து சரி அப்படின்னு முடிவு பண்ணி மறுபடியும் வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு தான் அது வந்து வரும்.
ஓகே.
அது வெக்கேஷன் கோர்ட்டு தான் அது. இது வந்து அடுத்து வந்து எந்த பெஞ்ச் வந்து இந்த ஹேபியஸ் கார்பஸ் விசாரிக்கிறாங்களோ அந்த பெஞ்சுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடும். அவ்வளோதான். இதில் வந்து கவுண்டருக்கு டைம் கொடுத்தா இப்போ ரொம்ப நாள் கூட தள்ளி போட வேண்டியது. அடுத்த வாரமே வெக்கேஷன் பெஞ்ச் இருக்குது, அடுத்த பெஞ்சில் கூட போடலாம்ல. நானே விசாரிச்சு இன்றைக்கே முடிவோடும் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் மாரிதாஸ் பிஜேபி கைக்கூலி ஒரு ஆள், யூடியூபர் இருக்கார்ல மாரிதாசன் ஒரு ஆள், அவர் வந்து இப்போ இராணுவ தளபதி இறந்த விஷயத்தில் வந்து ஒரு ட்வீட் வந்து போகிறார், காஷ்மீர் போல தமிழகம் ஆகுதுன்னு.
ஆமாம். ம் ம். ஓகே.
அதற்கு எதிராக வழக்கு தொடரப்படுது, எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் குவாஸ் பண்ணுறதுக்கு வந்து இவர் கோர்ட்டுக்கு வராரு.
ஓகே.
நீதிபதி GR Swaminathan முன்னாடி தான் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அந்த வழக்கிலையும் இதே போல் அவசரமாக எடுத்து நாளை நாளில் குவாஸ் பண்ணார். பதில் மனுவும் போடலை, அதுக்கு டைம் கொடுக்கல. நாளே
கிட்டத்தட்ட அதே மாதிரி இதுவும் ஆயிருக்கு இப்போ.
நாளில் வந்து குவாஸ் பண்ணார். அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு இது உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்க. உச்சநீதிமன்றம் தான் அதை உத்தரவை ரத்து பண்ணாங்க. திரு GR Swaminathan அவர்கள் உத்தரவை ரத்து பண்ணி இப்படி அது ஒரு வார்த்தை ஹேஸ்ட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஓகே.
அந்த அவசர அவசரமாக இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? போலீஸ்க்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்காம நாளே நாளில் வந்து ஏன் இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கண்டனம் மாதிரி வந்து தெரிவித்தாங்க. ஏற்கனவே கண்டனம் வாங்கின ஒரு நீதிபதி மறுபடியும் திரும்ப அர்ஜென்ட்டாக இதை வந்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அடுத்த வாரம் போடலாமே.
ஓகே.
இதே போல தான் இந்த எச்சில் இலை தீர்ப்பும். எச்சில் இலை தீர்ப்புலை வந்து 29ஆம் தேதி வருது, 30ஆம் தேதி போட்டு அன்னைக்கே ரிசர்வ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட்டில் போடலாம். மே 18 தான் நிகழ்ச்சி. மே 18க்கு முன்னாடி அடுத்த நீதிபதி அதை விசாரிப்பார்ல, அதுக்கும் பதில் மனுக்கு வந்து டைமே வந்து கொடுக்கல. இப்படி வந்து தொடர்ந்து இப்படி பண்ணுறதுன்றது வந்து உயர் நீதிமன்ற விதிகளுக்கு, ரிட் ரூல்ஸுக்கு நேர் எதிராக வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான். ரெண்டாவது விஷயம், இதில் வந்து திமுக அரசு வழக்கறிஞர்கள் வந்து இதில் வந்து பேசுகிறாங்க, இதில் டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டே இதை வந்து சரியாக கையாளுதான்றது பிரச்சனைங்க. நீங்கள் வந்து ஏற்கனவே savukku shankar மேலே குண்டாஸ் போடுறீங்க, போடுற போது இது அடுத்து எந்தெந்த பெஞ்சுக்கு போகன்ற குறைஞ்சபட்ச அறிவுடையாக வந்து திமுக வழக்கறிஞர்களுக்கும் அரசு வழக்கறிஞர்கள் இல்லை அதிகாரிகளுக்கு இல்லை. சென்னையில் வச்சு ஏன் போடணும்? வெக்கேஷன் லிஸ்ட் வந்துருச்சு, எந்த ஜட்ஜிட்டு போகன்றது குறைஞ்சபட்ச அறிவுடைய இல்லையா? இங்கே வந்து மதுரையில் ஒரு கேஸ் இருக்குது, அதே போல் தேனி மாவட்ட கேஸ் இருக்குது, தேனி மாவட்ட ஆட்சியரை வச்சு போட்டு போகலாமே, வேறு கோர்ட்டுக்கு போயிரும்ல. இப்போ ஒரு பிரச்சனையை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. திராவிட இயக்க அரசு அப்படின்ற முறையில் ஆதரிக்கிறவங்க தான் இதை ஆதங்கம் பண்ணணுமே தவிர மற்றபடி அவங்க ஒன்றும் பெருசாக கண்டுக்கிற மாதிரி. இன்னைக்கு குவாஸ் ஆயிருந்தா எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கும். இன்னைக்கு ஆர்டர் குவாஸ் ஆயிருந்தா எப்படி கேவலமாக இருந்திருக்கும். ஆனால் அதை பற்றி இவங்களுக்கு எந்த அக்கறையும் முழுசாக இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டாவது, நீங்கள் நீதிபதிட்டு போய் வந்து தைரியமாக வந்து பேசணும்ல, தைரியமாக சொல்லுங்கள். சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி துஷார் மேத்தா பேசுகிறாரு அப்படி இப்படி இதை விசாரிக்க முடியாது கவுண்டர், நாளைக்கு நீங்கள் வாய்தா போடக்கூடாது, எல்லாம் ரூல் படி வந்து பண்ணுங்க, அப்படி இல்லை நாங்கள் வந்து தலைமை நீதிபதியை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ரூலை வயலேட் பண்ணுறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
தொடர்ச்சியாக வந்து நீதிபதி GR Swaminathan அவர்கள் வந்து திராவிட இயக்கத்தையும் விமர்சனம் பண்ணுறாரு.
ம் ம்
அது என்னைக்காவது இவங்க எதிர்த்து பேசியிருக்காங்களா சொல்லுங்க? அதை ஒரு கலைஞரை கிண்டல் பண்ணி பேசினாரு. திமுக வழக்கறிஞர்கள் திமுகவை வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல தலைமை நீதிபதிட்ட. இந்த எச்சிலையில் உருளை சொல்கிறாங்க, இந்த தீர்ப்பு வந்து அரசியல் சட்டத்துக்கு முழு விரோதமான தீர்ப்பு. திமுக எங்காவது பேசியிருக்கா? திமுக வழக்கறிஞர் பேசியிருக்கா? எந்த கட்சியும் ஏன் பேச மாட்டாங்க? இப்போ நான் தான் சொல்கிறேன், அதாவது நீதிபதிகள் தவறு செய்கிற போது அரசியல் கட்சிகள் பேசணும், பொதுமக்கள் தான் பேசுகிறாங்க, ஆக்டிவிஸ்ட் தான் பேசுகிறாங்க, அரசியல் கட்சிகள் வாயே திறக்க மாட்றாங்க. ஏன்ன்றது காரணம் வந்து நம்மளுக்கு தெரியலை. அப்படி பேசினால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் என்பது வந்து தீரும். நாளைக்கு வந்து உத்தரவு வந்த பிறகு இன்னும் விரிவாக வந்து பேசலாம்.
ஓகே சார், நன்றி சார்.